அனைவருக்கும் வணக்கம். நடுவர் சொல்றாரே, முயற்சி செய்யுங்கள். நானும் முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கேன். அது முடிவு என்னங்கிறத ஆண்டோர் பெருமக்கள் நீங்க தான் சொல்லணும். அனைவருக்கும் எனக்கு முதற்கண் வணக்கம். இரு பெரும் இதிகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம். ராமாயணத்தை இரண்டு வரிகளை சொல்வார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். கோடு போட்டு நிற்கச் சொன்னால் சீதை நிற்கவில்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே. துரியோதனன் வீழ்ந்த போது திரௌபதி சிரித்ததுதான் தொல்லையே, திரௌபதி சிரிக்காமல் போயிருந்தால் பாரதமும் இல்லையே. இதான் நிலைமை. இருபெரு இதிகாசங்கள் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டாலும் அந்த குறுகிய நிலை தான் அதனுடைய ஆரம்ப கட்டம். அதை ஒரு தலைப்பா எடுத்து பாரதத்தில் பங்களிப்பு நட்பா நன்றி உணர்வா அப்படிங்கிறத வச்சிருக்கேன். எனக்கு எதை சொல்வது அப்படிங்கிறது சற்று இதுவாக தான் இருக்கு. பட் இருந்தாலும் முதல்ல
இல்ல பாருங்க, நான் கொஞ்சம் தள்ளி போறேன், என்ன விடுங்க.
கர்ணன்
வராது.
தனது வல்லமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். அதற்கு அவனுடைய குலத்தை இழிவாக சொல்லி அதற்கு தகுதியற்றவன் என்று கிருபாச்சாரியார், பீஷ்மாச்சாரியார் போன்ற ஆச்சாரியா பெருமக்களாயும் இருக்கிறார். அர்ஜுனனுக்கு நிகரானவன் கர்ணன். ஏன் அர்ஜுனனுக்கு மேலானவன் கர்ணன்? இது அவர்களுக்கே தெரியும். அதை ஒப்புக்கொள்ள மனமில்லாமலும் அதை மறுக்க இயலாத சூழ்நிலையிலும் அவனை குலத்தை தாழ்த்தி அவனை பழிக்கின்றார். இந்த பழிச்சொல் வந்து அவருக்கு உரித்தானது தான். ஏன்னா அவங்க தாயார் செய்த இழிச்செயல் சொன்னாங்க. சூரியனை வேண்டாங்க, வரம் கேட்டாங்க, வந்து பிரதி கிடையாது, இழிச்செயல், அதான் உண்மை. அந்த இழிச்செயல் தான் கர்ணனுக்கு மாறாத பழிச்சொல்லாக வந்து இருக்கிறது. பீஷ்மாச்சாரியார் பேசினாரா, துரோணாச்சாரியார் பேசுற பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது யார்? ஒரு தாய் தனக்கு சரியான அங்கீகாரத்தை கொடுத்திருந்தால் அவன் தரம் தாழ்ந்து போயிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி தரம் தாழ்ந்த நிலைக்கு ஒரு தாயானவள் அவனை தள்ளி விடுகிறாள். அவனை மான அவமானத்தால் குன்றி போகிறான் கர்ணன். அவமானத்தால் குன்றியவனை கண்டு கொதித்தெழுகிறான் துரியோதனன். அப்படி கொதித்தெழுகின்ற பொழுதுதான் அவன் அவனுக்கு தோள் கொடுப்பதாக அங்க தேசத்து அரசனாக அவனை நியமித்து அதற்கு தகுதியுடையவனாக ஆக்கிறான். வீரத்திற்கு தகுதியை கொடுக்கிறான். அந்த தரத்தினை உணர்ந்து நட்பு தான் அங்கு முதலிடமாக அங்கு பேசப்படுகிறது. அந்த நட்பு என்பது அவனுக்கு சுயநலமாகவே இருந்திருக்கிறது. அர்ஜுனனுக்காகத்தான் அவன் இவனை துணையாக ஏற்றுக்கொண்டான். இல்லைன்னா நட்புலாம் கிடையாது. சரி, இவன் தான் நட்பு அவன் ஏத்துக்கிட்டான். இவன் நட்பு அவன் ஏத்துக்கணுங்கிற அவசியம் இல்லையே.
கர்ணன் எத்தனை இடங்கள் அவமானப்படுகின்ற பொழுது இந்த அவமானத்துக்கு பரிகாரமாக தன்னை தூக்கி நிறுத்துகிறான். அப்பொழுது தன் மானத்தை இழந்தவனுக்கு ஒரு உதவி கரம் நிற்கிறான் துரியோதனன். ஆ சரி சரி, எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, நான் பெஞ்சாலும் பேசுவேன்.
மைக்கு.
இன்னொரு நாலு நிமிஷம் தான் பேச.
ஐந்து மணித்துளிகள் பேசியிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மணித்துளிகள் கேட்கிறோம்.
ஆஹ் அது குறித்து பேசுவதற்கென்றால் அவனை அந்த மானம் காத்த ஒரு நிலையில் அவனை தூக்கி நிறுத்துகிறான் துரியோதனன். அந்த இடத்தில் தான் அவனுடைய நட்பானது பேசப்படுகிறது. துரியோதனனுக்கு இதில் என்ன ஆதாயம் இருக்கு, ஆனால் கர்ணனுக்கு என்ன கிடைத்தது? தன்மானம் மீட்கப்பட்டு எடுத்தது. கடைசியாக சொல்கிறான், என் உயிர் இருக்கும் வரை அது உனக்காக மட்டுமே என்று சொல்கிறார். இதே இடத்தில் இவர்கள் சொன்னார்கள், அது துரியோதனனுக்கு தான் நட்பு, இவங்களுக்கு கிடையாது அப்படின்னு. கிடையாது. இரண்டு வரங்களை கேட்டு தாயானவள் குந்தி அவனிடம் வருகிறாள். இவன் மறுப்பான் என்பது அவங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இரண்டு வரத்தை அவர்கள் கேட்டது போல் கொடுத்து விட்டு இவன் இரண்டு வரங்களை தாயை கேட்கிறான். ஒருவேளை என்னுடைய மரணம் நிகழும் தருவாயில் மற்றவருக்கு இந்த விஷயங்கள் நீங்கள் சொல்லாமல் இருக்க வேண்டும், மரணம் நிகழ்ந்த பிறகு உலகறிய அதை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லுகின்ற பொழுது நான் என்னுடைய குலம் தாழ்ந்த இந்த நிலையிலிருந்து நான் மீட்சி பெறுவேன் என்று சொல்லி வரம் கேட்கிறார். இறுதியில் மரண தருவாயில் தனக்காக பீஷ்மாச்சாரியார் இருக்கும் வரை களம் புகேன் என்று சொன்ன கர்ணன் பீஷ்மாச்சாரியாருக்கு பிறகு களம் புகழ்ந்து துரியோதனனுக்காக தன்னுடைய உயிரையை கொடுக்கிறான். அவன் இறந்து கிடக்கின்ற அந்த கடைசி தருவாயில் குந்தி அவனை மடியில் அமர்த்தி கொண்டு மகனே என்று அறிகிறாள். அப்பொழுது ஐவரும் வந்து அங்கு கேட்கிறார்கள், என்ன நடந்தது?
எச்சரிக்கை இரண்டு.
எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டு, அண்ணா நம் மன்னனை இழந்து விட்டோமா, சகோதரத்துக்கு தூய்மை செய்து விட்டோமா என்று தாயை பழிக்கிறார்கள். அந்த இடத்தில் துரியோதனன் நிற்கிறான். எல்லா விஷயங்களும் கர்ணனுக்கு தெரிந்தும் பகை என்று அறிந்தும் நம்மோடு இருந்தானே, இதல்லவா நட்பு? உறவுகள் எல்லாம் அவனை அழைத்தது. உரிமையான தாய் உன் குலத்திற்கு இழுக்கு நேர்க்காது என்னோடு வந்துவிடு என்று அழைத்த போதும் மறுத்துவிட்டு, அந்த மறுத்த விஷயங்களையும் மறைத்து விட்டு கடைசியாக அந்த பகை என்று தெரிந்தும் துரியோதனனுக்காகவே உயிரை கொடுத்தானே, அதுதான் நட்பு, அதுதான் நட்பு. அந்த நட்பில் உயர்ந்த இடத்தில் கர்ணன் நிற்கிறான். அவனை விட ஒரு குறைந்த உயர்ந்த இடத்தில் துரியோதனன் நிற்கிறான். துரியோதனன் நல்லவனோ கெட்டவனோ, இந்த நட்பு என்ற இலக்கணத்துக்கு ஒரு இதை வகுத்து கொடுத்தவனே அவன்தான். இந்த இருவரும் இருவருடைய நட்பும் அன்றும் இருக்கும், இன்றும் இருக்கும், என்றும் இருக்கும் என்று சொல்லி நட்பு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பு.